அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பல வருடங்களுக்கு பிறகு கிடைக்க போகும் அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இனி இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் தவற விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் இழந்த அனைத்தையும் மீட்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவின் உச்சம் மற்றும் செவ்வாயின் ஆட்சி பலம், சூரியனின் நீச்சம், சுக்கிரனின் ஆட்சி பலம் என பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் நாதர் துவக்கத்தில் அஷ்டமத்திற்குள் சென்றாலும் அங்கு உச்சபலம் பெறுகிறார். அஷ்டமம் என்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் உச்சபலம் பெற்றிருப்பதால் பல தடைகள் நிறைந்த காரியங்களை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வளர்ச்சிக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய பல தடைகள் விலகி திடீரென பல அதிரடியான மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். அஷ்டமம் என்பதால் சற்று கவனத்துடன் இருப்பதும் நல்லது. அதே சமயம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார் லாபத்தில். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் உண்டு. செவ்வாயும் ஆட்சி பலம் பெறுகிறார் விரயத்தில். எனவே பல்வேறு வகையான அதிரடியான பணிகளை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்கள் நீங்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் பல வருடங்களுக்கு பிறகு நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் அமருகிறார். அங்கு அமர்வது சற்று சாதகமற்ற அமைப்புதான். ஆனால் அவர் உச்சபலம் பெற்றிருப்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உண்டு. அடிக்கடி ஏற்பட்டு வந்த ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். உடல்நல ஆரோக்கியம் சீராக அமைவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. எதிர்பார்த்திருந்த காரியங்கள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக முடிவடையக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் தாமதம் ஏற்பட்டாலும் அவை அருமையாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ராசியின் நாதர் உச்சம் பெறக்கூடிய வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். எதிர்பாராத இடமாறுதல் உள்ளிட்ட சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. மற்றவர்களிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை முற்றிலுமாக தகர்த்தெறியக்கூடிய சிறப்பான தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. உங்களது சிந்தனையில் மேலோங்கிய திட்டங்களை செயல் வடிவம் கொடுத்து அதில் வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. செய்யும் தொழிலில் ஏற்பட்டு வந்த குறுக்கீடுகள் அலைச்சல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்துமே தனுசு ராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வருவதோடு இனி தொட்ட காரியம் அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும் தருணமாக ராசியின் அதிபதியான குருவினுடைய உச்சபலம் என்பது அமைந்திருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நிச்சயமாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி இந்த வேளையில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வக்ரகதியில் வலம் வருகிறார். சனியினுடைய வக்ர சஞ்சார அமைப்பு என்பது தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய மந்த நிலை மற்றும் தேக்க நிலையை மாற்றி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் உண்டு. ஆலோசனை பலருடைய வாழ்வில் கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான சிரமங்களை தகர்த்தெறிந்து மூத்தவர்களின் ஆலோசனையை பரிசீலனை செய்வதால் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது ஒரு சில காரியங்களை இந்த தருணத்தில் வெற்றிகரமாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அபரிவிதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. தடைபட்டிருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக உங்களை தேடி வருகிறது. அதிக கவனத்துடன் செயல்படக்கூடிய உங்களுக்கு அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி வாய்ப்பு கிடைக்கிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நன்மை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது. எனவே ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பல நல்ல வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றம் நிறைந்த அற்புதமான வேலையாகவும் அமைந்திருக்கிறது. நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் சனியின் அமைப்பு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யும் சிறப்பான தருணமாக இந்த ஐப்பசி மாதம் உறுதியாகவே அமைகிறது. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிகவும் வலுவாக உச்சம் பலம் பெறுவதை காட்டிலும் ஆட்சி பலம் பெறக்கூடிய வேளையில் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்ச நிவர்த்தி பெற்று வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறார். அதிலும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமர்வதால் நிறைந்த தனலாபமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே திருப்திகரமாக அமையும். பெயர் புகழ் கிடைப்பதோடு மட்டுமல்லாது புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அற்புதமாக கிடைக்கும் ஒரு இனிமையான வேலையாக இந்த தருணம் நிச்சயமாக அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்களுக்கு 5 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் 12ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும். எந்த காரியத்தையும் துணிந்தெடுத்து சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களை தடை தாமதம் சிக்கல் சிரமம் இல்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் வெற்றிகரமாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் சொந்தங்களிடம் சில பிரச்சனைகள் வரலாம். எனவே சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே சமயம் வெளிநாட்டு முயற்சி உள்ளிட்டவற்றில் சில காலதாமதம் ஏற்படலாம். ஆனால் வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே தனுசு ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே வேளையில் குரு பகவான் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயை பார்ப்பதால் குரு மங்கள யோகம் நிறைவாக இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே குரு மங்கள யோகத்தின் காரணமாக திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, பெற்றோர்களின் மணிவிழா என உள்ளிட்ட பல நல்ல காரியங்களை மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அனைத்து வகையான சுப நிகழ்வுகளையும் இந்த தருணத்தில் குரு மங்கள யோகத்தின் காரணமாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த தருணத்தில் தசாபுத்தி வலுவாக இருப்பின் வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது தங்களுடைய பெயரில் உறுதியாகவே அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அஷ்டமத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசியிநாதரான குரு பகவானும் அதே சமயம் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றமும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வலுவாக கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சக பணியாளர்கள் மற்றும் நிர்வாகத்தினரின் ஒத்துழைப்பு மிகவும் சாதகமாக அமைகிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான பல நல்ல வாய்ப்புகள் அபரிவிதமாக கைகூடும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகள் நினைத்த இனிமையான வாழ்க்கை அமையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல வருடங்களுக்கு பிறகு அற்புதமான யோக வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும்.